பிள்ளைகள் ரொம்ப அருமையான பிள்ளைகள். இவ்வளவு அமைதியாக கிளாஸில் இருந்தான்னா நாங்கள் எப்படி பாடம் நடத்துவோம்? ரொம்ப அமைதியாக இருக்கான். இதே மாதிரி இருப்பீங்களா? இருப்பேன்னு சொல்லுங்க. இருக்கிறீங்களா? ரைட். நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி நேரம் பேசி முடிச்சிருவேன். பேசுனீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட பேசுவேன். எது சௌகரியம்னு பார்த்துங்க. குழந்தைகள் வைரங்கள், அவர்களை திட்டாதீர்கள், தீட்டுங்கள் என்றுதான் என்னுடைய செய்தியை பிள்ளைகளுக்கு பல இடங்களிலே சொல்லி வருகிறேன். அதுவும் இந்த காலத்தில் இருக்கிற பிள்ளைகள்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான பிள்ளைங்க. ஏன்னா நாங்கள் படிக்கிற காலத்தில் மூத்த பெருமக்கள் இருக்கீங்க, பல வல்லுநர்கள் இருக்கீங்க. நாங்கெல்லாம் படிக்கிற காலத்தில் எந்த விதமான தொல்லைகள் இல்லை அவ்வளவா. எங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசுறதை தவிர மற்றவங்களிடத்துல பேசுறது கூட அதிகமாக இல்லை. ஆனால் இன்றைக்கு எத்தனை தொல்லைகள் இருக்க வேண்டுமோ அத்தனை தொல்லைகளும் இருக்கிறது. திரும்பினா செல்போன் தொந்தரவு, நேராக பார்த்தா டிவி தொந்தரவு, எல்லாம் இருக்குது. அழகான புத்தகம் கடைகள்லாம் நான் ஒரு பார்வையிட்டேன். ஒரு மனிதனை மலை உச்சிக்கு கொண்டு போகிற மகத்துவம் பெற்ற புத்தகங்களை எல்லாம் ஒரு மலை உச்சியிலே கொண்டு வந்திருக்கிற அழகை நான் பார்த்து பார்த்து மகிழ்ந்தேன். ஆனா என்ன ஒரு சங்கடம், அங்க புத்தகத்தெல்லாம் பார்க்கிற போது புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது, செல்போனோ வா சிக்கலாம் என்று அழைக்கிறது. அது வாசிக்கலாம்னு கூப்பிடுது, இது வா சிக்கலாம்னு கூப்பிடுது. ஏன்னா இன்னைக்கு செல்போன் படுத்த சிரமங்கள் உங்களுக்கு என்னன்னு தெரியும். அன்னைக்கு எங்க அம்மா என்னுடைய வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாய் தான் குழந்தைய வளர்த்தா. இன்னைக்கு எல்லா குழந்தைகளையும் செல்போன் தான் வளர்க்குது. எந்த குழந்தையும் இப்போ கூட சமயம் மதியம் சாப்பிட போனேன், ஊட்டி மலை கூட அதற்கு விதி விலக்கல்லன்னு ஒரு காட்சியை பார்த்தேன். சின்ன புள்ள செல்போனை பார்த்து தான் சாப்பிட்டுங்குது. அப்ப இந்த செல்போன் என்பது நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு முதல் எதிரியாக இன்னைக்கு குழந்தைகளுக்கு இருக்கு. வேற வழி இல்லை. அதையும் மீறி என் பிள்ளைகள் அறிவாளிகளாக வருகிறார்கள் என்றால், நல்ல பிள்ளைகளாக வருகிறார்கள் என்றால், உண்மையிலேயே இந்த பிள்ளைகளை பாராட்டணுன்றது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய இடத்துல பிள்ளைகள் கெட்டு போச்சு. பிள்ளைகள் கெடல, கருவிகள் அதுக்கு தாக்கம் நிறைய போச்சு. இப்போ இருக்கிற அது மறுக்கவும் முடியாது. கருவிகள் இல்லாத நம்மால வாழ முடியாது. உலகமே இதுக்குள்ள இருக்கு இல்லையா?
இருக்கா இல்லையா? இது உள்ளங்கையில் இருந்தால் உலகம் முழுவதையும் பற்றி நமக்கு தெரியும். இதை கீழே வச்சீங்கன்னா தான் உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியும். நிறைய பேருக்கு நம்ம சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாமலேயே உலகத்தை பார்த்துங்கணும். ரொம்ப வருத்தமான நிலையை தான் இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு செல்போன். சமீபத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மயிலாப்பூர் லெஸ் கார்னர்ல இருக்கிற விநாயகர் கோயிலில் சாமி கும்பிடலான்னு போனேன். ஒரு பையன் என் காது படுற காதுல விடுற மாதிரி சத்தமாக சொன்னான், பிள்ளையாரப்பா உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு நடக்கிற சண்டையை நிறுத்திடு, ரொம்ப கஷ்டமா இருக்குது, நிறுத்திருந்தான். பரவாயில்ல, ரொம்ப மனிதநேயத்தோட பிள்ளையார்கிட்ட வேண்டுதல் வைக்கிறானேன்னு சொல்லி அவனை தனியாக கூப்பிட்டு பாராட்டி அன்னைக்கு மேடையில் கிடைச்ச ஒரு பொன்னாடை எடுத்து அவனுக்கு போத்தனேன். உன் மனித நேயத்தை ரொம்ப மதிக்கிறேன்டான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அப்படி ஒரு சண்டை நடந்தால் உன்ன மாதிரி ஒரு வாத்தியார் பாடம் எழுதிடுவார், அதை ஏமன் படிக்கிறது? ஏற்கனவே ரெண்டு சண்டை நடந்து எங்கள் மண்டை காயுது. அந்த வருஷம் நான் போர் சண்டையில் இப்போ சேர்ந்தவன் அவனெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியல. போன டெஸ்ட்டில் கூட எங்கள் டீச்சர் ரெண்டாம் உலக போர் ஏன் நடந்ததுன்னு கேட்டாங்க. முதல் உலக போர் சரியாக நடக்காததுனால ரெண்டாம் உலக போர் நடந்ததுன்னு நான் எழுதினேன். கூப்பிட்டு வச்சு ஒரு நாலு தட்டு தட்டாங்க. ஏன் சார் இப்படிலாம் சண்டையை வச்சு வளர்த்து அதை ஒரு பாடமாக எழுதி மகா கஷ்டம் சார். அதனால தான் சார் பிள்ளையார்கிட்டையாவது மனுஷன் சொன்னா கேட்க மாட்டான், பிள்ளையார்கிட்டையாவது சொல்லி வைப்போமேன்னு சொல்லி வச்சோம். பிள்ளைகளுடைய வருத்தங்கள் இன்னைக்கு நிறையா இருக்குது. புத்தகம் படிக்கிறதுன்றதுனாக்க வெறும் புத்தகம் படிக்கிறது, பாட புத்தகம் படிக்கிறது, மார்க் வாங்குறது மட்டும்தான் பிள்ளைகளுக்கு தெரியுது இன்னைக்கு. அதையும் தாண்டி இந்த உலகத்தை படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழாக்களை மாவட்டந்தோறும் நடத்த வேண்டும் என்று. இளமை காலத்தில் வளமானது எது என்றால் கல்வி ஒன்றுதான் என்ற கருத்தை கையில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலில் தான் இது மாவட்டந்தோறும் சிறப்பாக நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெருமையான சிறப்பு தான் இந்த புத்தக திருவிழாவுடைய அமைப்பு. பெரியவர்களுக்காக நான் இந்த செய்தியை சொல்றேன். இந்திய திருநாட்டிலேயே முதன் முதலாக வாழ்கிற வீட்டிலேயே ஒரு புத்தகத்தை, புத்தக நிலையத்தை, ஒரு லைப்ரரியை கொண்டு வந்து முதல் முதல் ஏற்படுத்தியவர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். தான் வீட்டில் ஒரு பகுதியை ஒதுக்கினார், புத்தகங்களுக்குன்னு ஒரு பகுதியை ஒதுக்கினார். நம்ம பூஜை அறை வைப்போம், சமையல் அறை வைப்போம், கலந்துரையாடலுக்கு அறை வைப்போம். ஆனால் அவர் முதல் முதலாக அதை சிந்தித்து செயல்படுத்தி பலாயிரம் நூல்களை கொண்டு வந்து வீட்டில் சேகரித்து வைத்தார்.
உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு ஒப்பற்ற மாமனிதர் புத்தகங்களுக்கு என்றே தனி வீட்டை கட்டினார். பக்கத்து வீட்டு, தான் வீட்டுக்கு பக்கத்திலே இன்னொரு வீட்டை கட்டினார். புத்தகங்களுக்கென்றே உலக புத்தகங்கள் அத்தனையும் கொண்டு வந்து சேர்த்து வைத்தார். அவர்தான் அண்ணல் அம்பேத்கர் என்கிற மிகப்பெரிய சட்ட நிபுணர். பேரறிஞர் அண்ணா அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் ஒரு நூலகத்துக்கு உள்ளே நுழைந்தால் அவர்கள் எப்பொழுது படித்து முடித்து வெளியிலே வருகிறார்களோ அதற்கு பிறகுதான் அந்த நூலகமே மூடப்படும். அப்படின்னா ஒரு புத்தகம் என்பது ஒரு மனிதனை செதுக்குவது. அதனாலதான் பிள்ளைகளுக்கெல்லாம் உங்களெல்லாம் கூட்டியாந்து இந்த கண்காட்சி காட்டி பல புத்தகங்களை வாங்கிறதுக்கு நோக்கம் என்னன்னா வாசிக்கிற பழக்கம் வரணும். நீங்க எந்த அளவுக்கு புத்தகத்தை நேசித்து படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ இந்த செல்போனை பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களை அழைத்து கொண்டு போகிற மிகப்பெரிய ஒரு சொர்க்க உலகத்தை அந்த புத்தகம் காட்டும். ஒரு எழுத்தாளனோடு நீங்கள் பேசுகிற பெருமிதத்தை பெறுவீர்கள். அதனால நிறைய பேர் புத்தகங்களை வாங்குங்க, படிங்க, அதுல இருக்கிற செய்தியை எடுத்து அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது உங்களுக்காக ஒரு செய்தி, ரெண்டு மூணு செய்தி சொல்லிட்டு அப்புறம் பொதுவா வரேன். இன்றைய குழந்தைகள் என்பவர்கள் நாளைய நட்சத்திரங்கள். நீங்க மார்க் குறைஞ்சாலும் பரவாயில்லை, உங்களுக்காக சொல்றேன், மார்க் குறைஞ்சாலும் பரவாயில்லை, உங்களுடைய மதிப்பு குறையாமல் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா அந்த மதிப்பு தான் மிக மிக முக்கியமானது. அந்த மதிப்பு இயல்பாக அமைந்து விட்டால் நிறைய மார்க்கை நீங்களே வாங்கிடுவீங்க. உங்களுக்கு உலகத்திலே முதல் முதலாக ரோல் மாடல் யார் என்பதையே தேர்ந்தெடுக்க முடியாத அளவுக்கு இன்றைய இளைஞன் திணறிக் கொண்டிருக்கிறான். வருத்தப்படுகிற அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை இளமையிலே அமைந்து விடுமோ என்ற ஆதங்கம் எங்களை போன்றவர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. உங்களுக்கு ரோல் மாடல் யார்? முதல் யார்? நம்பர் ஒன்னு யார் சொல்லுங்க பார்ப்போம். முதல் ரோல் மாடல் நம்மை பெற்ற அம்மாதான் முதல் ரோல் மாடல். அடுத்தது அப்பா, அடுத்ததுதான் ஆசிரியர், அடுத்தது தெய்வீக குணம் படைத்த சான்றோர்கள். அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னாங்க.
என்ன மாதா உண்மையில ஒரு பிள்ளை எப்படி பார்க்கணும்? அதுவும் இங்க பெண் பிள்ளைகள் நிறைய இருக்கீங்க, ஆண் பிள்ளைகளும் இருக்கீங்க. இன்றைய ஜென்ரேஷன்ல எங்க பார்த்தாலும் பெண் பிள்ளைகள் தான் அபார திறமையில இருக்குது. பாருங்க, இன்னைக்கு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் யாரு? ஒரு அம்மா தான், ஒரு பெண்மணி. பல அதிகாரிகளை பார்க்கிற எல்லாமே பெண்மணிகளாக இருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டே ஒரு பெண்மையின் வெற்றி ஆண்டாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய சிறப்பு அது. பெண்ணுக்கு உரிய ஒரு இயல்பான பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையினுடைய ஆளுமை பண்புகளால் வரக்கூடிய ஒரு சிறப்பு. உதாரணமா பாருங்களேன், ஒரு ஒரு மரப்பாச்சி பொம்மை வாங்கியாந்து ஒரு பெண் குழந்தைகிட்ட கொடுத்து பாருங்க. டெய்லர் வெட்டி போட்ட துண்டு துணியை எடுத்து அதுக்கு ஒரு மாறாப்பு போட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சு குடும்பத்துல மெம்பராக்கி பத்திரமா வச்சிருந்து பல வருடங்கள் அதனோடு விளையாடும். அது நம்ம பையனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க, அரை மணி நேரத்துல அக்கு வேற அணி வேற பிரிச்சு வச்சிருவான். ஏன்டா அப்படி பிரிச்சேன்னா ஒரு மணி நேரத்துல சேர்த்துருவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் விழுப்புரத்துல இருந்து அந்த ஹைவேஸ்ல வரும்போது ஒன்லி காஃபி கடையில போயிட்டு ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்தார், மண் பொம்மை. அழகழகா இருக்கேன்னு மண் பொம்மை வாங்கிட்டு வந்து காலையில கொடுத்துட்டு ஆபீஸுக்கு போயிட்டாரு. சாயந்தரம் வந்து பாக்குற சுக்கு நூறா உடச்சு வச்சுக்கிறான். மறுநாள் பிளாஸ்டிக் பொம்மை வாங்கி வந்தாரு, அதையும் பார்ட் பார்ட்டா பிரிச்சு கொளுத்தி வச்சுக்கிறான். இவனை என்ன செய்யறதுன்னு தெரியாம அவர் என்ன பண்ணார், மூணாவது நாள் ஒரு இரும்பு பொம்மையை வாங்கியாந்து கொடுத்தாரு. என்னதான் பண்றான் பார்க்கலான்னு. சாயந்தரம் வந்து பார்க்குறாரு, டிவி ஒழிஞ்சிருக்குது, ஃப்ரிட்ஜு ஒழிஞ்சிருக்குது. அந்த இரும்பு பொம்மையை வச்சு எல்லாத்தையும் உடச்சிக்கிறான். அவனை என்னதான் பண்றது? ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு எப்படியுமே இந்த இந்த வன்மையான செயல்கள் அங்கே இருக்கும், இது மென்மையான செயல்கள் இங்கே இருக்கும். அதனால்தான் பாரதி கூட பார்த்தீங்கன்னா பாரதியார் பாடின பாட்டெல்லாம் பெரும்பாலும் பெண்ணிடத்தில் சொல்வதாகத்தான் அமையும். பெண்கிட்ட தான் சொல்லுவான், ஒரு பெண்கிட்ட தான் போய் சொல்லுவான். பெரிய செய்தியை கொண்டு வந்து சின்ன பிள்ளைகிட்ட சொல்லுவான். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குழந்தைகிட்ட போய் சொல்ற செய்தியாது ஜாதிகள் இல்லையடி பாப்பா. ஏன் பெண் குழந்தைகிட்ட சொன்னான் தெரியுமா? பையன்கிட்ட சொன்னாலும் ஒரு காலகட்டத்தில் பெருமாள்னு ஒரு வைத்தியநாதன் ஒருத்தர் இருந்தார்னா நாற்பது வயசுக்கு மேலே வைத்தியநாத ஐயர், வைத்தியநாத படையாட்சி, வைத்தியநாத கவுண்டர், வைத்தியநாத செட்டியார் அப்படின்ற பட்ட பெயர் வந்துடும். ஆனால் கமலான்னு ஒரு பெண் குழந்தை, குழந்தை பருவத்திலும் கமலாதான், தொண்ணூறு வயதிலும் கமலா அம்மாள் தான். பெயரளவில் கூட பெயரில் சாதியை சேர்க்காத ஒரு ஜாதி பெண் ஜாதி என்பதனால் தான் பெண் குழந்தை இடத்தில் சாதிகள் இல்லையடி பாப்பா, நீ தான் அதை உருவாக்கணும் ஒரு சமுதாயத்தின்னு பாரதி சொன்னான்.